37 சைஸில் பிரின்சஸ் கட் பெல்ட் ப்ளவுஸு எப்படி வெட்டுறேன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேக் பட்டி வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்காக 1/4 இன்ச்சுக்கு ஸ்டிச்சிங் அலவன்ஸ் போட்டுக்குவோம். ப்ளவுஸோட ஹைட் வந்து 14 இன்ச்சஸ், அதனால் 14 இன்ச்சை வந்து மேலே உள்ள லைனில் வச்சுட்டு இதுலேருந்து நம்ம 14 இன்ச்சு எடுத்துக்குவோம். 14 இன்ச்சில் ஒரு கோடு, மேலே வந்து 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு ஸ்டிச்சிங் அலவன்ஸ்க்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ரெண்டு லைனையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக இழுத்துக்குவோம். இப்போ மேலேருந்து 6 இன்ச்சு, 6 இன்ச்சில் இன்னொரு கோடு போட்டுக்குவோம். 37 இன்ச்சுங்கிறனால 4ல் ஒரு பங்கு 9.25, 9.25 நான் அப்படியே இங்கக்குள்ளே வச்சுக்கிறேன். 1.5 இன்ச்சு சைடில் போட்டுக்கிறேன். இங்கே வந்து 5.75 இன்ச்சு, இங்கே வந்து 6.25 இன்ச்சு வச்சுக்கிறேன். இது வந்து கொஞ்சம் டீப் நெக்கு, அதனால் இந்த கிராஸ் போட்டிருக்கேன். அரை இன்ச்சு, அரை இன்ச் லைன் போட்டுட்டு சின்ன ஷோல்டர் வந்து 2.25 இன்ச்சு, ஒரு 3/4 இன்ச்சு ஸ்டிச்சிங் அலோன்ஸ் வச்சு 3 இன்ச்சு நான் போட்டுக்கிறேன். அதே 3 இன்ச்சு இங்கே இருக்கட்டும். இப்போ 9 இன்ச்சு, இதில் 9 இன்ச்சில் நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இங்கே வந்து நமக்கு 2.75 இருக்குது. நான் இங்கே வந்து ஒரு 3.25, 3 இன்ச்சு போல் வச்சுக்கிறேன். சரியா? 3 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு. இந்த லைனை ஸ்ட்ரைட்டாக போட்டுட்டு இங்கேருந்து ஒரு கர்வ் கொடுத்துக்குவோம். 6 இன்ச்சில் பாதி 3, 3.25 போல் போட்டுக்குவோம். இங்கேருந்து நம்ம ஆம் ஹோல் ரவுண்டு வரைஞ்சிக்கலாம்.
இப்போ ஆம்ஹோல் அளவை நம்ம செக் பண்ணிக்குவோம். ஆம்ஹோலை எட்ஜில் செக் பண்ணக்கூடாது, இந்த 1/4 இன்ச்சு தள்ளியே செக் பண்ணிக்கோங்க. 8.25 கரெக்டாக வருது. அப்படி வச்சுட்டு வெயிஸ்ட் அளவு வந்து நமக்கு 32 இன்ச்சு, 4ல் ஒரு பங்கு 8 இன்ச்சு வச்சுக்குவோம். 8 இன்ச்சு 1 இன்ச்சு சைடு டாட்டுக்கும் சைடில் வந்து 1.5 இன்ச்சு விட்டுக்குவோம். சைடில் 1.5 இன்ச்சுக்கு அதிகமாக விட வேணாம். ரொம்ப அதிகமாக சைடில் துணி விட்டோம் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் வராது. இதை போட்டுட்டு இப்போ நம்ம டாட்டுக்கு மார்க் பண்ணிக்குவோம். ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் வந்து 9.5 இன்ச்சு, நம்ம இங்கே 10 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோ. எப்பவும் பஸ்ட் பாயிண்டோட பேக் டாட் வந்து கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. 1 இன்ச். ஷோல்ட்ரு வந்து நார்மலாக வந்து 15, 15.5 அந்த அளவுக்கு இருக்கலாம். அதுக்கு மேலே ஷோல்டர் இருந்துச்சு அப்படின்னா இந்த சைடில் உள்ள லைன் வந்து கொஞ்சம் மேலே ஏற்றிக்கோங்க. இல்லாட்டி நம்ம ஒரு அரை இன்ச் மட்டும் ஏற்றினா போதும். அதுக்கு மேலே சைடில் வந்து அரை இன்ச்சுக்கு மேலே ஏற்ற வேண்டாம். ஷோல்டர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் கூட கொஞ்சம் ஏற்றிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ பேக்கு மார்க் பண்ணிட்டோம். பேக்கில் வந்து நம்ம வேறு எதுவும் பார்க்க தேவையில்லை. இடுப்பளவு, செஸ்ட் அளவு, ஹைட்டு, ஆம்ஹோல் அளவு செக் பண்ணிவிட்டு நம்ம பேக்கை வந்து கட் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. சேரணும்னு நினைக்கிறவங்க அதற்கான டெமோ கிளாஸ் ஒன்று, அதாவது நம்ம கிளாஸ் எப்படி எடுக்கிறோம் என்ன ஏதுங்கிற விவரத்துக்கு ஒரு டெமோ கிளாஸ் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அது 4ஆம் தேதி 4 to 5 நடக்கும். அதில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டெமோ கிளாஸ் வந்து ஃப்ரீ தான். நம்ம எப்படி கிளாஸ் எடுக்கிறோங்கிறத பற்றிய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு அந்த கிளாஸில் இருக்கும். அது போக சின்ன சின்ன டவுட்ஸ் எதுவும் கேட்குறதா இருந்தாலும் அந்த கிளாஸில் நீங்கள் கேட்டுக்கலாம்.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் கலந்துக்கிட்டு புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஃப்ரீ கிளாஸு. அது மினிமம் ஆள் தான், நான் எல்லாரையுமே சேர்க்க முடியாது. மினிமம் ஆள் மட்டும்தான் சேர்க்குறோம். அது போக உங்களுக்கு ஏற்கனவே கிளாஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு இந்த டெமோ கிளாஸில் இடம் இல்லை. புதுசாக சேர்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த டெமோ கிளாஸு. அதனால தான் டெமோ கிளாஸில் சேரணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாகவே கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரில் சொல்லி புக் பண்ணிக்கோங்க. அவசியம் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் புக் பண்ணிக்கோங்க. டெய்லரிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க. இப்போ ஹூக் பட்டிக்கு வந்து நான் ஒரு 1/4 இன்ச்சு லைன் விட்டுருக்கேன். விட்டுட்டு நம்ம வந்து இந்த பேக் ஃபோல்டிங் வந்து இந்த ரெண்டாவது லைனில் வச்சுக்குவோம். வச்சுட்டு இதை ஃப்ளாட்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஷோல்டர் லைனில் ஒரு கோடும் அரை இன்ச்சு, அதாவது 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் மேலே ஏற்றி இன்னொரு லைனும் போட்டுக்கோங்க. இது வந்து பிரின்சஸ் கட் பெல்ட்டு, அதனால் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ செஸ்ட் லைன்லாம் கரெக்டாக இதிலே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த ஷோல்டர் லைனை இதிலே இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு செஸ்ட் லைனை ஃபுல்லாக இழுத்து விட்டுக்குவோம். இப்போ இதில் வந்து பிரின்சஸ் கட் லைன் வந்து 2 இன்ச்சு மேலே ஏற்றி போட்டுக்கோங்க. 2 இன்ச்சில் ஒரு கோடும், அடுத்து 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட், அதாவது ஸ்டிச்சிங் அலவன்ஸ் மட்டும் கனெக்ட் பண்ணி இன்னொரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ரெண்டு கோடையும் இது வரைக்கும் இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டுட்டு இந்த லைனை வந்து இதோடு நம்ம கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணுற இடத்துல லைட்டாக ஒரு கேர்வ் மட்டும் விட்டுக்கோங்க. சரி, விட்டுட்டு இதோட முடிச்சுக்கோங்க. அடுத்து ஃப்ரண்ட் நெக் வந்து 6.5 இன்ச்சு, அது நீங்கள் 6.25 போட்டுக்கோங்க. 6.5 இன்ச்சு இருந்துச்சுன்னா போட்டுட்டு இந்த ரவுண்டையும் நம்ம வரைஞ்சிக்கலாம். அடுத்து ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் லைன் வந்து 9.5 இன்ச்சு, 9.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ஒரு 3 இன்ச்சு, 1 2 3, 12.5 இன்ச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ரெண்டு லைனையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குவோம். கோடு போட்டுட்டு இப்போ நம்ம இங்கே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு 1/4 இன்ச்சு போட்டுட்டு இங்கேருந்து ஒரு பெண்டு மாதிரி நம்ம கொடுத்துக்குவோம்.
சென்டரில் மார்க் பண்ணிக்கோங்க. இதிலிருந்து நம்ம இப்போ 1/4 இன்ச்சு லெஸ் பண்ணிக்கோங்க. 1/4 இன்ச் வந்து ஹூக் பட்டி ஸ்டிச்சிங் அலோன்ஸு. இதுலேருந்து நம்ம வந்து 37 இன்ச்சுங்கிறனால 3.75 இன்ச்சு நான் போட்டுட்டு அதோட ஸ்டிச்சிங் அலோன்ஸ் சேர்த்து இங்கே ஒரு கோடு போட்டுக்கிறேன். இந்த கோடை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக இழுத்துக்குவோம். இது வந்து நம்ம ஜாயின் போடுற லைனு, அதனால் இங்கே மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து சைடில் கர்வ் இந்த பஸ்ட் லைன்லேருந்து இங்கே வரைக்கும் இந்த கர்வ் கொடுத்துக்குவோம். கொடுத்துட்டு அடுத்து நம்ம பண்ண வேண்டியது இங்கே வந்து 1 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதே பஸ்ட் பாயிண்ட் லைன்லேருந்து இந்த கீழே உள்ள லைனுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. அது வந்து பாதி போட்டால் போதும். இங்கே வந்து லைட்டாக ஷேஃப் எடுத்துக்கலாம். அடுத்தது இங்கே வந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி இந்த கோடு போட்டுக்கோங்க. இந்த இடத்துல இப்படி கட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம இங்கே வந்து 37 இன்ச்சு, 4ல் ஒரு பங்குனா 9.25 வருது. 9.25 இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கிட்டு வந்து 2.25 இன்ச்சு வச்சுக்கோங்க. 2.25 இன்ச்சு, சைடில் வந்து 1.5 இன்ச்சு. இங்கே வந்து 39 இன்ச்சு. 39 இன்ச்சுனா 9.75. 9.75 வந்து நம்ம இந்த இடத்துல வச்சுக்கணும். வச்சுட்டு இதுலேருந்து 1.25 இன்ச்சு போட்டுட்டு இந்த லைனை இப்படி போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம இதில் சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வெயிஸ்ட் அளவு வந்து நமக்கு 32ங்கிறனால 4ல் ஒரு பங்கு 8 இன்ச்சு, 8ல் ஒரு 3/4 இன்ச்சு ஆட் பண்ணோம் அப்படின்னா 8.75 இன்ச்சு வருது. இது போக மீதி இருக்கிற அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு இருக்குது. 3 இன்ச்சை வந்து இங்கே 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு இங்கே நம்ம கொடுத்துக்குவோம். இதுதான் நமக்கு வந்து டாட்டுக்கான கேப் வர்ற இடம். ஸோ இங்கேருந்து நம்ம இந்த லைனை போட்டுக்குவோம். இங்கே வந்து இதுலேருந்து இந்த லைன். இப்போ இந்த சேஃப் வந்து கரெக்டாக நீங்கள் இங்கேருந்து எடுத்தால் போதும்.
இப்போ நம்ம இந்த லைனை வந்து செக் பண்ணிக்கலாம். ஸ்டிச்சிங் அலவன்ஸ் வர்ற இடத்துல பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு இருக்குது. இங்கேயும் 9.75, 10 இன்ச்சு. இப்போ நம்ம இந்த ப்ளவுஸை கட் பண்ணிடலாம். இது மட்டும்தான் நம்ம இதில் பார்க்க வேண்டியது. அடுத்து நம்ம பெல்ட் கட் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த பீஸை கட் பண்ணிக்கலாம். இந்த பெண்டு கொடுத்துருந்தோம் அப்படின்னா டாட் தேவையில்லை, இல்லைன்னா டாட் பிடிக்கணும். இப்போ இதில் இந்த பீஸ் வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகுதான்னு பார்த்துக்குவோம். கரெக்டாக ஜாயிண்ட் ஆகுது. இந்த பீஸு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வரும்போது இந்த இடத்துல நம்ம ஆட்டோமேட்டிக்காக லூஸ் வந்துடும். அதுக்காக தான் இந்த சேஃப் எடுத்திருக்கோம். அடுத்தது இங்கே கரெக்டாக அப்படி வந்துடும். சைடு மார்க் ரெண்டையும் எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இப்போ நம்ம பெல்ட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பெல்ட்டு கட் பண்ணும்போது இந்த ஹைட்டு கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு இதை ஸ்ட்ரைட்டாக அப்படி வெட்டிக்கோங்க. இந்த இடத்துலேருந்து நம்ம இந்த லைனை அப்படியே ஸ்ட்ரைட்டாக வெட்டிக்கலாம். இந்த 1.5 இன்ச்சு சைடில் போக நமக்கு வந்து 8 இன்ச்சு வேஸ்ட் அளவு ப்ளஸ் 1/4 இன்ச்சு ஹூக் பட்டிக்கு அதை விட்டுக்குவோம். விட்டுட்டு இந்த மார்க்கோட நமக்கு வந்து 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கணும். 3.5 இன்ச்சு வருது. அந்த 3.5 இன்ச்சை அப்படியே இந்த இடத்துல நீங்கள் போட்டுக்கோங்க. இங்கே வந்து ஒரு 3/4 இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. 3.5னா ஒரு 2.75 நம்ம இங்கே போட்டுக்கலாம். 2.75ல் இங்கே ஒரு மார்க்கு, இங்கே வந்து ஒரு 3.25ல் ஒரு மார்க்கு. இதுதான் பெல்ட் சேஃபுக்குள்ளது. இப்போ நம்ம இதை வச்சு இந்த இடத்த மார்க் பண்ணி பார்ப்போம். இங்கே வந்து நம்ம ஸ்டிச்சிங் அலவன்ஸ் அளவு கழிக்கணும். கழிச்சிட்டு அதே மாதிரி இங்கேயும் நம்ம ஸ்டிச்சிங் அலவன்ஸ் அளவு லெஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற அளவில் இங்கே வந்து நம்ம பெல்ட்டை கம்ப்ளீட் பண்ணுவோம். நமக்கு கரெக்டாக வரும். பெல்ட் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பெல்ட் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணணும். ஸ்லீவ் எப்படி வெட்டுறதுன்னு இப்போ பார்ப்போம். ஸ்லீவ் வெட்டும்போது இந்த பீஸை வந்து ஃபஸ்ட்டு நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நாலாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த ஆங்கிள் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதுதான் நமக்கு மெயின். போட்டுட்டு இப்போ நம்ம கேப் ஹைட் வந்து இது 37 இன்ச் சைஸுங்கிறதுனால 3.75 போல் நான் எடுத்துக்கிறேன். 3.75 இன்னொரு லைன் போட்டுக்குவோம் கேப் ஹைட்டுக்கு. போட்டுட்டு இப்போ ஸ்டிச்சிங் அலவன்ஸ்க்கு மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லீவ் லென்த்தை எடுத்துக்குவோம். ஸ்லீவ் லென்த்து வந்து நமக்கு 7.5 இன்ச்சு இருக்குது. 7.5 இன்ச்சில் ஒரு மார்க்கு ப்ளஸ் 1/4 இன்ச்சில் இன்னொரு மார்க்கு போட்டுட்டு இந்த ரெண்டு லைனையும் இங்கே நம்ம ட்ரா பண்ணிக்குவோம். ட்ரா பண்ணிவிட்டு ஸ்லீவ் லூஸ் வந்து 12.5 இன்ச்சு 6.25 மார்க் பண்ணிவிட்டு சைடில் வந்து 1.5 இன்ச்சு விட்டுக்குவோம். இப்போ ஆம் ஹோல் கிராஸ் வந்து நமக்கு 8.25 வேணும். 8.25 இங்கேருந்து கிராஸில் இதில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு 4 இன்ச்சு ஒரு பாயிண்டில் இன்னொரு மார்க். இதுதான் நமக்கு சென்டர் மார்க்கு. இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து 3/4 இன்ச்சில் இன்னொரு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதே மாதிரி இங்கே வந்து 1/2 இன்ச்சில் ஒரு மார்க்கு, இங்கே வந்து 1/4 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த 1.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இருந்து அப்படியே டேர்ன் ஆகி இந்த 1/2 இன்ச் வழியாக கீழே உள்ள லைனுக்கு அப்படியே வரணும். அடுத்தது இந்த ஸ்கேல் அப்படியே திருப்பி வச்சுட்டு இங்கேருந்து போட்டுக்கோங்க. அதே ஸ்கேலை கொஞ்சம் நகட்டி வச்சு இப்படி போட்டுக்கோங்க. இந்த 3/4 இன்ச்சிலேருந்து டேர்ன் ஆகிற மாதிரி ஃப்ரண்ட் கவர் முடிச்சுக்கோங்க. அவ்வளோதான். ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு. இப்போ சைடில் உள்ள மார்க் பண்ணிவிட்டு இங்கே 1.5 இன்ச்சுக்கு இன்னொரு மார்க் பண்ணிக்குவோம். ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லீவ் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல் டீட்டெயிலோட ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. அதற்கான டெமோ கிளாஸு ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 4 to 5 எடுக்கிறோம். அந்த டெமோ கிளாஸ் வந்து ஃப்ரீ தான். அதில் டெய்லரிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற யார் வேணாலும் கலந்துக்கலாம்.
ஆன்லைன் கிளாஸ் நம்ம எப்படி எடுக்கிறோம், என்னென்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில் எல்லாமே அந்த கிளாஸில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். கலந்துக்கணும்னு விரும்புகிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. முதல்ல வர்றவங்களுக்கு மட்டும்தான் அந்த டெமோ கிளாஸில் ஃப்ரீ கிளாஸுங்கிறதுனால ரொம்ப பேர் சேர்க்க முடியாது. அதனால் சீக்கிரமே புக் பண்ணி உங்கள் இடத்த தக்க வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.